ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம நெத்திலி மீனை சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோங்க. நல்லா சூப்பராக நெத்திலி மீனை இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கோம். இதை நான் சுத்தம் பண்ணி நான் மண்டை கிள்ளி நல்லா குடலாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இதை வச்சு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து அரிசி மாவு, கடலை மாவு, மிளகாத்தூள், அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு, வெறும் மிளகாத்தூளுங்க அது, அப்புறம் லெமன். இப்போ இதெல்லாம் நம்ம வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம பாத்திரத்தில் எல்லாத்தையும் நம்ம மசாலாலாம் முதல்ல சேர்த்துக்குவோம். அரிசி மாவு முதல்ல ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வேணாம், மாவாக தான் தெரியும். இதுலேயும் அதே சேமு எடுத்துக்கலாம். முக்கால் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதே முக்கால் டீஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாங்க. கூட வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா வந்து அதிகமாக ஆகிடுச்சுனாக்கா ஒரு மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது கூட ஒரு சால்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லெமன் ஒரு அரை பழம் லெமன் பிழிஞ்சு பிழிஞ்சிக்கலாங்க. எல்லாமே இப்போ நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கெட்டிமாக இருக்குது, கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேணாம், கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்தாலே போதும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெத்திலி மீனை அதோடு சேர்த்துக்கலாம். நெத்திலி மீனை வந்து நம்ம கையில் எடுத்து போடுவோம். ஏன்னா அதில் வந்து தண்ணி இருக்கும். நம்ம அலசி வச்சதுனால அதில் கொஞ்சம் தண்ணி நின்று இருக்கும், நம்ம வடைஞ்சிருக்கோம். அதெல்லாம் நம்ம தண்ணியை விட்டுட்டு க்ளீனாக எடுத்து போட்டுக்கலாம்.
நம்ம நெத்திலி மீனை எப்போதும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாமே வீணாக்காமல் க்ளீனாக சாப்பிடுவாங்கங்க. நல்லா மொறுமொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டேஸ்டியாக நம்ம குழம்புல போடுறது ஒரு டேஸ்ட்டு வரும். ஆனால் நம்ம இந்த மாதிரி கிறிஸ்பியாக நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு தரும்போது வெறுமனே கூட சாப்பிட்டுடுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வந்து நம்ம காஞ்சி வரட்டும், ஊறி வரட்டும். இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நான் சமையல் எண்ணெய் ஒரு நூறு கிராம் பக்கம் நான் ஊற்றிருக்கேன் கடாயில். எண்ணெய் நல்லா சூடாயின்னு இருக்குது. அவ்வளோதாங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஃபேன் காற்றுல வச்சு நம்ம நல்லா காய ஊற வச்சு வச்சுருக்கோம். நல்லா ட்ரை ஆகி காஞ்சி ஊறி வந்திருக்கு. இது அப்படியே எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மீன் போட்டு பார்ப்போம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சா என்னான்ட்டு நமக்கு தெரியும். அப்போ தான் நல்லா எவ்வளோ இதுவாக கலர் கலர்ஃபுல்லாக நல்லா கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ எல்லா மீனும் நம்ம ஒவ்வொன்றா கொஞ்சம் உதிரி உதிரியாக சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பொரிக்கும் போதே நல்ல ஒரு மனம் வாசனை வருது. நம்ம மீன் வந்து குழம்புல போட்டால் கூட வந்து பசங்க சாப்பிடும்போது நர நரன்னு இருக்குன்னு வேணான்னு ஒதுக்குவாங்க நெத்திலி மீன். ஆனால் நம்ம இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுக்கும்போது மிச்சம் வைக்காமல் நல்லா க்ளீனாக சாப்பிட்ருவாங்க. மீன் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்திருக்கு. இது இது வந்து நம்ம தயிர் சாதமோ இல்லை ஒரு ரச சாதம், நல்லா மிளகாய் கிள்ளி சாம்பார், கீரை சாதம், அந்த மாதிரி நம்ம இதோட சாதத்தோடலாம் இந்த வெரைட்டி சாதத்தோடலாம் நம்ம இதை வச்சு நல்லா சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை எடுத்துட்டு நம்ம அடுத்தது போடுவோம். நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக.
அடுத்தது பொரிச்சிக்கலாம். நம்ம நல்லா உதிரி உதிரியாக போட்டு விடணுங்க, மொத்தமாக போட்டு விடக்கூடாது. நல்லா மொறுமொறுப்பாக நல்லா பக்கோடா மாதிரி பொரிஞ்சு வருது பாருங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு நான் கீரை சாதம் தாங்க பண்ணியிருக்கேன். கீரை கடைஞ்சிருக்கேன். அது கூட இந்த மாதிரி நெத்திலியை பொரித்து கொடுத்தோம்னா நல்லா மணமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. நம்ம எல்லாத்தையும் நெத்திலியெல்லாம் நம்ம அடுத்தடுத்து போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டோம். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சு நல்லா கிறிஸ்பியாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா எம்மியாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் லஞ்சுக்கு பையன் ஆஃபீஸ் போகிறான், அதுக்காக கீரை கடைஞ்சி லஞ்சு பாக்ஸ் கட்டியாச்சுங்க. நல்லா மொறு மொறுப்பாக நம்ம நெத்திலி மீனை பொரித்து வச்சுருக்கோம். வாங்க லஞ்சு ரெடி பண்ணி கட்டி கொடுத்துடலாம் நம்ம.
நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் லஞ்சுக்கு கீரை சாதம், நல்லா சூடான சாதம், கே நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கேன். அடுத்தது மார்னிங் வந்து நம்ம சப்பாத்தியும் சிக்கன் குருமாவும் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ அடிக்கடி போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணி லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, லஞ்சு கட்டியாச்சு. இன்றைக்கி ஒருத்தர் மட்டும் தான் ஆஃபீஸ் போகிறாரு. ஒரு சின்ன பையன் வந்து காலேஜ் இன்றைக்கி லீவு, வீட்டில் இருக்காங்க. இன்றைக்கி நான் காலையில் சப்பாத்தியும் சிக்கன் குருமாவும் பண்ணியிருந்தேன் காலையில் மார்னிங் டிஃபனுக்கு. மதியம் லஞ்சும் நான் ரெடி பண்ணியாச்சுங்க. கீரை சாதமும் நெத்திலி மீன் பொரியலும் ரெடி பண்ணேன். நீங்கள் என்ன பண்ணீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.